ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நாகாலம்மா கோயிலில் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். அந்த விளாக் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலாண்ட வந்துட்டோம். இந்த பாருங்கள், இதுதான் வந்து கோவில். ஏதாவது இப்போ தான் வந்து சின்னதாக இது சிலை வந்து இருக்குது. இது இங்கே தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. பக்கத்தில் சிற்பம் இருக்குது. இங்கே வந்து புத்து இருந்துச்சு. இப்போ இங்கே இருக்கிற புத்து வந்து அப்படியே ஆப்போசிட்டில் போய்ட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கெல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்கலாம். ஓகேங்களா? அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சுற்றி வயல்வெளி தான். இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிர் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது ஃபோன் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. என்னோடய ஃபோன் வந்து வீடியோ எடுக்கிற ஃபோன் வந்து ரிப்பேர் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ வேறு ஒரு ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, பொங்கல் வைக்கலாம். இதுக்கப்புறம் பாப்பாங்களாம் வருவாங்க. வந்துட்டாங்கன்னா அவங்க ரெடி பண்ணி பொங்கல் வைக்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதுதான் கோவில். இங்கே தான் வந்து நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். நாகாலம்மன் கோவில் சொல்கிறது இதுதான். அங்கே அங்கே ஒரு திட்டு இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை இருந்துச்சு. அந்த விநாயகர் சிலை வந்து யாரோ ஆட்டையை போட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நாகாலம்மன் சிலை மட்டும்தான் இருக்குது. இங்கே இந்த மரத்தாண்டை வந்து பார்த்திங்கன்னா புத்து இருந்துச்சு. இப்போ இங்கே இருக்கிற புத்து வந்து இதுக்கு நேராக அந்த பக்கம் இருக்குது. இந்த அங்கே அங்கே ஒரு மரம் தெரியுது இல்லைங்களா, அங்கே இருக்குது. அங்கே வந்து ஆப்போசிட்டில் வண்டிலாம் போகுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சத்தம் கேட்குதான்னு தெரியல பேசுறது. இங்கேருந்து சொன்னேன் இல்லைங்களா, இருங்க வரேன். இப்போ இங்கே இருக்கிற புத்து தான் வந்து அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு மரம் இருக்குது. அங்கே இந்த பாருங்க, அந்த வயல்வெளியில் வந்து ஒரு சின்ன மரம் இருக்குது. அந்த மரத்தாண்ட இருக்குது புத்து. இங்கே இருக்கிற புத்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் அடிப்பட்டதுக்கப்புறம் நான் அங்கே போகல, நான் போய் பார்க்கல. ஆனால் வந்து ச சிலை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு இந்த பக்கம் தான், இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம இங்கே தான் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இந்த பாருங்கள், சிலை வந்து நாகாலம்மன் சொல்கிறது தான். வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. என்ன பாப்பா கருப்பாக தெரியுறீங்க எல்லாருமே? அண்ணா சொன்ன மாதிரி கேமரா தான்ப்பா சரியில்லை. தண்ணியெல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே தண்ணி இல்லை சொல்லிட்டு. எங்க லக்ஷ்மி எல்லாம்? சரி சரி, போய் போங்க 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 போய். ஓரமா வாமா, வண்டி வருது, ஓரமா வா. கோயில் க்ளீன் பண்ணிட்டு
ஆ பொங்கல் அரிசி வச்சாங்க குடுக்க மாட்டாங்க.
என்னம்மா ஒழுங்கா க்ளீன் பண்ண மாட்டேன்? ஒழுங்கா க்ளீன் பண்ணுங்க.
வர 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 க்ளீன் பண்ண.
குடுமா நான் பண்றேன், குடு நான் பண்றேன்.
ம்.
ஏன் எனக்கு தான் கணக்கு வந்துச்சு, உனக்கு உனக்கு வந்துச்சா?
தண்ணி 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 தெளிச்சு கோலம் பண்ணணும்.
எனக்கு தான் வந்துச்சு. யா
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, அப்புறமா கூட ஏத்தாந்துக்கலாம் கோலமா. தெளி தெளி ஃபுல்லாக தெளி.
சாரி மொத்தம் வந்து மத்தூக்கி சொறி விடுமா.
சரி விடுங்க.
தெளிச்சிட்டியா? மா தண்ணி மொத்தம் ஊத்தாத, எங்க சிலைக்கு வேணும்.
ஊத்தலமா? பெயிண்ட் ஆகுது.
ம் விறகு அடுப்புக்கு பொங்கல் வைக்க அதை அப்படியே பொறுக்கிக்க.
குடிக்கிற தண்ணி தான் நான் எத்தனை வந்தது. கொயால ஃப்ரெஷ்ஷாக குச்சி எடுத்துன்னு வந்தேன்.
ஈஸ்வரி பார்த்து
எல்லாம் சொ எல்லாம் சொஞ்சு நிற்கிறோம் கரெக்டா. சரியான கொசு இருக்குது, குண்டு குண்டாகி போச்சு.
அது என்ன கொசுன்னு தெரியல, பார்க்கவே டிஃப்ரெண்ட் ஆகுது.
நான் அரசன் அரசன்
கருப்பு
டெங்கு கொசு.
சாமி கும்பிட்டு இருப்பீங்க, பொங்கல் வச்சுட்டு இருப்பீங்க, கொஞ்சம் இப்பதான் வச்சுக்கிறீங்க.
கரண்டில் போய் எத்தனை ஓடு போல போல
அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து குங்குமஞ்சள் வைக்கிறீங்க.
டேய் டேய் கூப்பிட்டுறா.
போல போல. தம்பி பண்ண வேலை.
வைங்க வைங்க வைங்க, பெரியம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
வந்து பார்க்க போறாங்க.
இங்க வாடா.
முன்னாடி வைக்கணுமா?
ஆமா ஃபுல்லாக வைக்கணும். ஐயோ கொட்டிட்டான்டா.
ஏய் இரு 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 இரு.
டேய் அது ஒன்றும் பூசுடா.
குட்டிஸுங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
கையை காமிடா.
ஹெல்ப் பண்ணல, இவெல்லாம் பண்ணுறாங்க.
என்ன பண்ணுங்கடா?
விளையாடிட்டு இருக்கோம்.
ஐடியான்னு தெரியல புத்தா. மொத்த ஊருக்கு போய் நான் வைக்க வைக்கிற மாதிரி வேற எங்கடா?
என்ன பண்ற?
அப்படித்தானே இருக்கான்.
அது காஞ்சாதான் தெரியும்.
காஞ்சா தெரியும்டா.
அது மட்டும் இல்ல,
உள்ள சிவலிங்கத்துக்கு வையே.
இங்க தான் சுத்துறா.
முக்கியமான குட்டிகள் பாருங்க.
அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு சரியா பூசல அந்த மஞ்சா.
ஆ
எப்ப வச்சுன்னு தெரியல, அழுவே இல்ல.
போது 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 பாரு, போது பாரு அத்தா,
ஆஞ்சநேயர் குங்குமம் குடுமா.
போதும் போதும் போதும்டா, பூசுடா.
அத்தா போது பாரு அத்தா.
ஆ, அது பூசுடா.
யாரு சாய் பாபாக்கா?
பூசாத, அப்படியே நெத்தில வை.
மஞ்சா பூசிட்டான்.
சாய் பாபா
அப்படிதான்.
நானே அந்த பெயிண்ட்டுக்குதே அதை பார்த்து வச்சுக்கிறேன்.
ஆ பரவாயில்ல, நல்லா தான் வச்சிருக்கிறாட்டம். ஆஞ்சநேயருக்கு பாரு, பாதி மேலே வரைக்கும் வச்சுக்கிறீங்க, கீழே விட்டுக்கிறீங்க.
இன்னும் நாங்க வைக்கவே இல்ல. அதுக்குள்ள தான் இங்க கூப்பிட்டேன் மாமா.
என்ன ஒட்டி நிக்குதுடா, அடே கீழ இதா.
சாய்பாபா பாரு.
போஸ் போஸு பொறுப்பாக குங்கும மஞ்சள்லாம் வச்சுருங்கிறாம்பா.
ஏய் அது ஏதோ பூ சேர்த்துறாங்க. வீட்டுல செஞ்சு செஞ்சு பாய் ஆயிடுச்சு. பூசி வந்து
அப்படியே தடிப்பேன். வீட்டுக்கு ஏற்ற போல நான் அங்கங்கே போட்டுக்கலாம்.
இம்பரா டேய்
நான் மஞ்சா பூசலான்னு பூசினா நான்.
ஏய் பொங்கல் பொங்கிடுச்சே.
ஆர்கே பேட்டில் சேர்த்துட்டுக்கலாம் அண்ணா.
பஸ் விட்டு இறங்குனமே கேர்ள்ஸ் ஸ்கூல் தான்.
ஆர்கே பேட்டனா எங்க இருக்குதுனே தெரியாது எனக்கு.
இல்லை காமிக்கல அண்ணம்மா.
எல்லாரும் நாங்கள் விநாயகரா காமிப்போம் இப்போ.
ஆப்ஷன் இல்லை. இந்த அடிச்சுக்க மாட்டேனா?
வாராகி வாராகி அம்மன்.
விக்கி பிள்ளையார் கல்யாணமே ஆகல.
எதடா காமிச்ச காமி விக்கி? எதை காமிச்ச?
வாராகி அம்மன் அது பிள்ளையார் இல்ல.
பயங்கரமா பெருசாக இருக்குது அண்ணா இங்கே அக்குராண்டுக்குதே
வாராகியா?
பூசணா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள்
அகுராண்டா எங்க இருக்கா?
பாரு
உள்ளதானே
பூசணா மஞ்சத்தூள்
என்னது என்னது இது?
பாத சனீஸ்வரர் அவரு.
சாமி பாரு,
பார்த்தாச்சுடா.
பெரியசா இருக்கா? காட்ரா அவரு காடுக்கு மரியாதை கொடுறா.
அவங்க அப்பா மேல உட்காடுறான், அதான் உட்காடுறான் அவன். கீழே உட்கார உட்கார போறான்.
கண்ணை குத்த போறா சாமி வந்து பாரு.
கண்ணை குத்துனா நசிக்கிட்டே போடும்.
எதுக்கும் அந்த மாட்டேங்கிறான்டா இவன்.
போறான், கீழே உட்காரணும் போறேன்.
நீ தள்ளி விட்டா எப்படி உட்காரோம்?
யார் யார் தங்க இஷ்டம் இது இவ்வளோ போட்டிருக்கேன்.
போடா டேய். அடியில போடா.
மா ரெஸ்டியாடா.
இப்போ அண்ணன் எவ்வளோ பொறுப்பா இருக்கேன்.
பொறுப்பாகிறேன் பொறுப்பாகிறேன்.
இது அதுக்கு மேலே குறம்.
வீடு வந்துச்சா? வலிதா?
தண்ணி ஊத்துங்க.
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
கட் பண்ணி எத்தனை சேலைக்கு அத்தனை சேலைக்கு வச்சு
கட் பண்ண.
அக்கா இது எப்படி அந்த ஆயிடுச்சு போட்டுக்குதா?
அங்கேயா?
நடுவுல ஒண்ணு, சுத்தூர் ஒண்ணு.
ம் நடுவில் ஒன்று, மேலே ஒன்று, இந்த சைடு இந்த சைடு. நான் அப்படியே கேப் கேப்பாக வைக்கணும். ஆ முடி மஞ்சாவா?
போதுமா?
என் தம்பி பண்ண வேலை.
ஆ இங்கே ஒன்று வை.
நான் அந்த இங்கே சொல்லுவோம் எல்லாம் சுத்துவா இருக்குமா?
ஐயோ, நிறைய பூசி கீசி.
டேய் டேய் டேய். வை வை வை.
நான் கணபதி தான் வைப்பேன்.
என்ன பார்த்தா
என்னதா?
சிந்தா முதுகுல கொசு கச்சுது, யாரோ அச்சா.
நான் விநாயகர் விநாயகர் தான் வைப்பேன்.
பா விநாயகருக்கு எவ்வளோ அழகா பூ வச்சிருக்கான் பாருங்க என் தம்பி.
நீ வந்து
எனக்கு போற அதோட பஸ் வீங்கி போச்சா?
ஒரே தூக்கி கட் பண்ண.
இந்த எனக்கு போற வீங்கி போச்சு.
அங்க பாரு, விநாயகர் தான் நான்.
சரியா?
விநாயகர் மட்டும்தான்.
அத்தா ரெண்டுக்கு ஒண்ணே ஒன்று வச்சுருக்கேன்.
நாயா நாயா வாயே இருக்காதுங்க.
வீடியோ.
ஆமா, அது வாய் ஒரு பக்கம் அப்படி
நான் அடிக்க போறேன் நாயே.
ஃபர்ஸ்ட் அந்த கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கலாம்.
கண்டில் தான் நசுங்க.
அட
சாமி அடிச்சுடா.
ஏய் விக்கி, சாமி வந்துச்சுடா.
வேப்பிலை எங்கடா?
ஏய் விக்கி விக்கி
எல்லாரும் வேப்பில ஏற்ற ஆடினா அவன் ஸ்டிக் எடுத்துனா.
எல்லாத்தினா டேய் ஆ இங்கே போய் ஏன்னா அவங்க வீட்டாந்து போய் ஏற்றணும்.
என்ன என்ன வாய் இல்லையா? கொத்தியா?
அது அவங்க நெல்லு.
நான் நத்துன்னு வரேன்.
நச முடியாது.
ஆமா, யார் சொல்லுங்க?
ஏய் கத்திக்குறடா இப்படியா?
போட்டு வந்துருப்போம்.
ஏய் கத்திக்குறா.
விக்கிமா கத்தி ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வா.
என்னடா அது, டேய், பால் மாதிரி இருக்குது.
நான் குரங்கு. அம்மா.
மாமா மச்சான் வாங்கிட்டான்.
மா தண்ணி ஊத்துமா, குழஞ்சு போகுது. வெள்ளம் எப்படிமா அதுல கரையும்?
அந்த வாய்த்த வாயில
கண்ணீரி தானே?
பேப்பர் எடுத்துட்டு வா.
வரியா வரியா வரியா?
இந்த வரேன்.
இருவா.
ஏ பாத்து போஸ் என்னதான் காத்து விட்டு போயிடுங்க. தன்னந்தனியா நடந்து போறாங்க எல்லாம். நான் தாண்டா பயப்படணும் உங்க கூட வர்றதுக்கு. கைட்டு விட்டு பாருங்க.
ஓட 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 ஓட, கைப்பிடி கைப்பிடி. ஆ, அந்த பக்கம் இருக்கு பாரு.
பயமா இருக்குதா டேய் எனியா? வாங்க வாங்க வாங்க.
நான் அப்படி இல்லை நானா, இதோ அந்த பக்கம் இது
ஆ
அந்த இதுல இதுல வைடே.
வழி. அம்மா
ஏய் ஏய்
வா, அப்படி பயம்.
என்ன கையோட ஈத்துன்னு போங்களேன். அப்போ இங்க எங்க இருக்கு புத்து? ஓ அங்க இருக்கா? Okay okay
அண்டா வரோம்.
போத்தா ஒண்ணும் இல்ல.
அது என்ன போ.
எங்க ஊத்தி கேட்கணும்?
மேல வைக்கணும்.
பாஸ் நான் தள்ளனா?
எங்க வைக்கணும்னு தெரியலையே.
எங்க போனா கொங்கு நல்லா பெரியதா.
நீ கட்டாத.
அங்க பாரு, நாய் கூட கோரஸ் குடிக்குது பேருனா.
என்ன சார் முட்டையா? ஆம்லேட் போடு.
கேட்சி கேட்சி முட்டை.
ஆம்லேட்டை போட்டு பாருங்க.
எங்க வேலைக்கா? எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி வச்சு பண்ணி.
வைக்கட்டுமா? அது ஓட்டடா.
போடு, ஊத்து ஊத்து,
கிட்ட விடு கிட்ட விடு. இந்தாங்க.
இந்தா நீ ஒண்ணு வைக்கணும்.
பாத்துக்கலாம் ஊத்து.
அது
எதுக்கு?
வை.
ஏய் இதுல எங்க பாம்பு இருக்கும்னு எனக்கே பயமா இருக்குது.
இதோ அங்க கீழே வை.
இதுல வை அந்த.
அங்கே அங்கே
ரைட் ஹேண்ட்.
கேமராமேன் என்னையே பிடிக்க சொன்னா பிடிங்க.
எதுனா ஒண்ணு வை, எதுனா ஒண்ணு வை.
இதா நானா
எதுல ஊத்தணும்?
வை.
அங்கே ஹோட்டல் வை.
இது.
அந்த ஹோட்டலையா?
ஆ வைக்கணும் வைக்கணும் வைக்கணும்.
வைக்கணுமா? உடைக்கணுமா?
ஏய் இதுடா, கீழே
ஏ
அப்படியே வச்சிரு.
அது அங்க இருக்குது, அங்க வீடா அந்த பக்கம்.
ஓ பயமா இருக்கு.
டேய் அதுடா, ஆ அங்க வீடா.
ஒன்றா ஒன்றுமே ஆகாது.
ஏ உள்ள விந்துருண்டா.
ஐயோ வந்துச்சா?
இல்ல
உள்ள ஏம்மா போட்ட?
அண்ணா தான் போட சொன்னா.
ஏய் உள்ள உள்ளதான் பண்ணா போயிடுச்சு.
போயிடுச்சு
போயிடுச்சா?
நான் கூட ஒண்ணு.
போயிடுச்சு.
அங்கேயே தான் தெரியுது.
பால் பாக்கெட்டா?
நோ கை விட்டுக்கலாம்.
எதுல ஊத்தணும்?
விக்கே
டேய் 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 டேய்
டேய் விலகுடா டேய்.
நல்லா ஹோல்ஸ் தெட்ட பாரு அந்த இதுல.
போடுறா போடுறா உள்ள போடுறா பட்டுக்கலாம் பட்டுக்கலாம்.
வஞ்சி பிடிச்சிட உள்ள போயா.
டேய்
உடைக்கூடாத, சும்மா அப்படி வச்சு தந்துரா போடுறது.
சும்மா வச்சு உள்ள ஆயமங்க உடையில புட புடக்குன்னு போச்சு.
எங்க ஊத்தணும்?
பட்டா பட்டான்னு காலி ஆகணுங்க.
எங்க ஊத்தணும்?
ஊத்துல நான் போ நான் போட்டேன் அதில் ஊத்து ஏறி போன்ட்டா.
நோ எப்படி நோ
எதிராத அங்க
அங்க பாரு பூ மாதிரியே பாம்பு.
அந்த இரு அந்த
ஏ விக்கே அமைதியா இரு விக்கே.
ஒன்றும் இல்லை, இங்க இது பண்ணு.
அத்தா நான் போட்டேன் அதில் ஊத்து போன்ட்டா.
ஆ
எப்படி ஊத்துறோமா ஃபர்ஸ்ட்?
பெருசாக
ஐயோ என்ன கொலை பண்ண பாக்குறீங்க.
ஐயோ
டேய் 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 ஊத்து ஊத்து.
கருப்பம் பார்த்தீங்களா?
பயமாக்குது. நீ ஊத்து.
விளக்கு பத்தை முதல்ல
எங்க ஊத்துனா? நீ தான் ஊத்தணும்.
அத்தா நீ தான் நீ தான் ஊத்தணும்.
நீ தான் ஊத்துன அந்த அதில் ஊத்து.
உனக்கு தானே கணம் வந்துச்சு, நீ தான் ஊத்தணும். ஊத்து.
ஐயோ பாக்கெட் பரவே.
ஆரோக்கியப்பால்.
மாமிதியாருமா.
ஏன் கீழே ஊத்துதுடி?
ஐயோ பாம்பு கக்கிச்சு.
போதும்.
ஏய் கம்முன்னு டேய்,
நான் செருப்பான அப்புறமா அப்புறமா வந்து எடுத்துப்பேன்.
நான் கூட ஓடிவிடுவேன்.
நீ செருப்பே தேவையில்லன்னு இப்படி நோட்டு போடும். நான் இப்படி ஓடி
ஐயோ
நீ தான் மாட்டுக்கும்.
ம் என்ன தாண்டா கோத்து விட்றீங்க?
ஏங்க ஏங்க குமா போயிட்டியா?
அங்க பாரு.
ம்
மூஞ்சி மெரிக்குதா?
அதை பாருங்க.
யாரோ வச்சுக்கிறான்டா அந்த மாதிரியா.
பரவாயில்ல அப்படியே வை.
ம் போங்க போலாம்.
நான் போலாம் ரைட்.
பெருசா பெருசா எடுத்துக்கோமா.
அவ்வளோதானா?
ஏய் தம்பி தள்ளுங்க தள்ளுங்க.
முடிஞ்சு. தள்ளுறீங்களா எப்பா?
ஒரு ஒரு புத்து அப்படி தானே இருக்கான். ஏ அங்க பொறுமையாக போங்கடா டேய், ஒன்றும் இல்லை அதெல்லாம்.
கிளாரிட்டி மட்டும் வாங்க.
ஏய் மறுப்பே போடா டேய், மறுப்பே போடா, நேரா நேரா போடா, எப்படியா வைக்கும் பாரா லைன்ல இறங்கி போகணும். ஆ ஆ இல்ல டேய்
நான் சும்மா
ஏய் ஏன் அந்த மாட்டு
என்ன பண்ண?
திருப்பினேன்.
ஐயோ தண்ணி போயிடுச்சு.
தண்ணி தானே.
சாப்பாடு போது எல்லாத்தையும் கவர் பண்ணணும்.
மரியாதை
போடு போடு.
எங்க
கொஞ்சம் ஆ அதே மாதிரி அதில் வை கொஞ்சம். அண்ணா கிட்ட கூட, அண்ணா கிட்ட போஸ் அண்ணா ஒரு
எங்க
டேய் ஏய் குடா
இலைக்கு.
எங்க நான் குத்துவேன்.
எங்க குத்துற மாதிரி
எலுமிச்சை மயத்துல குத்துற டேய். இல்ல வாய்
ஆஹா ஆ அப்படி கொத்துடலாம்.
மொதல் ஒரே அடி நீ கொஞ்சம் சொல்லுடா டேய்.
சீக்கிரமா முடிஞ்சு
அங்கே ஒரு ஊதுவத்தி
ஏல
போச்சுல,
வைமா.
சீக்கிரமா முடிஞ்சு போச்சுல.
என்னதுடா?
சாமி கும்பிடுறது
இரு போயிட்டு குடிங்க.
இந்தியா இந்த சரக்கு அந்த சரக்கு
சரிடா.
இங்கே
போங்க.
அந்த போட்டோ எடுத்துட்டியா?
கொடுங்க.
நல்லது சாப்பாடு.
ஐயோ சூடா.
மாமா உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு அக்கா வேலை செஞ்சுக்கல, நீ கூட கத்து குத்தி டைலர் அந்த அக்கா பையனுங்குது பாகத்தை பாரு,
ஆ யார் தெரியல.
ஒல்லியா இருக்குமே.
சாப்பாடு நல்லா இருக்குல்ல?
இப்ப அது ஜெயராம் ஸ்டோர்ல வேலை செஞ்சு.
பாஸ்னா நல்லா இருக்க?
சாப்பாடு நல்லா இருக்கு.
ம்
நான் தான் செஞ்சேன்.
யார் செஞ்சது? மூஞ்சி காமிங்க,
திரும்ப அப்படியா?
மூஞ்சி காமிங்க. யார் செஞ்சது? பா என்ன என்ன
சொல்றது பாரு, அண்ணாப்பா செஞ்சது அதனால நல்லா இருக்குது.
சொல்லு விக்கி, சொல்லு. வாயா நல்லா இப்ப சொல்லு.
என்னடா கை எடுத்துக்கினியா?
அத்தல அத்தல.
இது அந்த இது பேண்டேஜ் நெருப்பு பட்டு.
ஐயோ மீனா அண்ணா கை காமி.
இல்லை, நான் கூட பத்தாவது மனுஷனுக்கு திட்டமா இருக்குது. செகுட்டாத செய்யாத
பா
ஆ
சாப்பாடு
ம், அதனால ஆனா பசங்க நீ.
சிறப்பு.
சாப்பாடு திட்டமா இருக்குது.
லாஸ்டா எல்லாமே முடிஞ்சிச்சு வேலை. கரெக்டா லாஸ்ட் பாக்ஸ் ஒன்னே ஒன்றாங்குது,
இன்னைக்கு டிசைன்ல இருக்கு. உனக்கு அடிப்பாங்க.
ஒன்னே ஒந்தான்.
அம்மா புள்ள அழகா இருக்கீங்க.
அது எடுத்து போட்டு.
Photo please.